இந்த தடவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திர சிங் dhoni அவர்கள் வந்து மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது தோல்விக்கு அப்புறமா வெற்றி பெற்ற ஆர்சிபி பிளேயர்களுக்கு வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணாமல் போயிட்டாரு, இது என்ன இது அப்படின்னு ஒரு பக்கம் ஆரம்பிக்கும் பொழுது, அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து கிரவுண்டில் இருந்து சில பல வீடியோஸ்லாம் வந்து பரவிக்கிட்டு இருந்துச்சு. அதாவது ஆர்சிபி பிளேயர்ஸ் வராங்க, ம மகேந்திர சிங் dhoni அவர்கள் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க வரதுக்கு ஒரு அஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணாமல் போகிறாரு. இதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து ஏன் இன்னும் ஒரு ப அஞ்சு செகண்ட் வெயிட் பண்ண மாட்டாரா மகேந்திர சிங் dhoni அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். பட் அதை விஷயத்தை தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம், அதை பற்றி அதை பற்றி தான் வந்து பேசவும் போகிறேன். என்னோடய கருத்துக்களில் உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் சந்தோஷம், உடன்பாடு இல்லை அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எதிர்கருத்து இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து ஹெல்த்தியான கமெண்ட்ஸ் வரவேற்கப்படுது. நிறைய விஷயம் பேச போகிறேன், என்னோட ஒப்பீனியன்ஸ் சொல்ல போகிறேன். ஜெயிலு லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், இந்த மட்டைப்பந்து பாய்ஸில் ஒரு ஸ்பெஷல் கிரிக்கானந்தா ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நேற்றுக்கு நடந்ததுலேருந்து வழவழா குழவழாலாம் நேற்றுக்கு நடந்ததுலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். கீழேருந்து இப்படி மேலே போகலான்னு நான் நினைக்கிறேன். அதாவது நேற்றுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் மகேந்திர சிங் dhoni அவர்கள் ஆக்சுவலி அவர் தான் ஃபஸ்ட்டு ஆளாக டகவுட்லேருந்து, சிஎஸ்கே டகவுட்லேருந்து ஃபஸ்ட்டு ஆளாக அவர் போனார். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபி டீம் அவங்களோட மகத்தான ஒரு விக்டரியை வந்து கொண்டாடிட்டு தென் அவங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணிட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருந்தாங்க. மிடில் ஆஃப் the pitch வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து சிஎஸ்கே பிளேயர்ஸ் அப்படியே dhoni முன்னாடி வழி நடத்திட்டு போயிட்டு இருந்தார். தென் போனதுக்கப்புறம் அதாவது இப்போ நான் பேசுகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜியோ சினிமாஸில் ஜியோ சினிமாஸில் தான் மேட்ச் பார்த்தேன், ஓகேங்களா. அதில் காட்டின விஷுவல்ஸ் அடிப்படையிலையோ தென் ட்விட்டரில் வந்து ஒரு வீடியோ வந்து வைரலாக ஆச்சு. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே எடிட் கட்ஸ் எதுவுமே கிடையாது, எங்கேயும் வெட்டி ஒட்டவும் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த வீடியோ நான் நம்பி அதை பற்றியே நான் பேசுகிறேன். ஸோ ஆனால் dhoni தான் ஃபஸ்ட்டு போனார், ஓகேங்களா. அந்த பக்கத்துலேயே சில அதாவது ஒரு கட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூரமாக பவுண்டரி லைனில் வந்து ஒரு பக்கம் எழுதாயால் அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த ஆர்சிபி டீமும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கம் dhoni அப்படி வந்துகிட்டு இருக்கிறாரு. அடுத்த கட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே அடுத்த கட்டில் ஆர்சிபியோட பிளேயர்ஸ் எல்லாமே வந்து மிடில் ஆஃப் the பிச்சுக்கு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஃபும் ருட்டும் கட்டி பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே பிளேயர்ஸ் அண்ட் சிஎஸ்கேயோட சப்போர்ட் ஸ்டாஃப்ஸ், ஆர்சிபியோட பிளேயர்ஸ், ஆர்சிபியோட சப்போர்ட் ஸ்டாஃப்ஸ் இவங்கெல்லாம் கட்டி பிடிச்சிட்டு இருந்தாங்க, ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் விராட் கோலி இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது முன்னாடி வந்த dhoniயை அதுக்கப்புறம் எங்கேயுமே பார்க்கவும் முடியல. இது ஜியோ சினிமாஸில் காட்டின வரைக்கும். அதுக்கப்புறம் ட்விட்டரில் ஒரு வீடியோ வைரலாக இருந்துச்சு, தூரமாக இருந்தது. அதில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் வழக்கம்போல் முன்னாடி போனார். அது அங்கேருந்து அவங்க வரத்துக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு பத்து செகண்ட்லாம் கண்டிப்பாக கிடையாது, ஒரு நா ஒரு நிமிஷமாக அது ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ dhoni பார்த்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் தேர்ட்டி த்ரீ அவரோட ஜெர்சி நம்பர் தானே, அவர் வந்தார். dhoni வந்து ஏதோ சொல்லிட்டு அப்படி கையை காமிச்சிட்டு ஏதோ சொல்லிட்டு அவர் அவர் போயிட்டார். போயிட்டு இந்த பக்கத்துலேருந்து சும்மா போகாமல் அங்கேருந்து அதுக்கப்புறம் ஜியோ சினிமாஸில் அவங்க காமிச்சாங்க. ரீப்ளேயில் பார்த்தாலும் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். தமிழில் இல்லை, இங்கிலீஷில் இருக்கக்கூடிய ஜியோ சினிமாஸ் ஃபுட்டேஜ், அது ரீப்ளே ஃபுட்டேஜஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் தெரியும். மகேந்திர சிங் dhoni அவர்கள் போகும்பொழுது அங்கே டாம் கரனும் இருந்தார். அதுக்கப்புறம் ஆர்சிபியோட சப்போர்ட் ஸ்டாஃப்ஸ்லாம் இருந்தாங்க. எல்லாருக்கும் ஹேண்ட் ஷேக் கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் dhoni அவர்கள் வழியில் யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணிவிட்டு ஷோல்டரில் தட்டி கொடுத்துட்டு dhoni அவர்கள் பாட்டுக்கு விருட்டு விருட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். ஸோ இதுதான் வந்து நடந்துச்சு. ஆனால் எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திர சிங் dhoni அவர்கள் வந்து ஆர்சிபியோட பிளேயர்ஸ்களுக்கு வந்து அவர் ஹேண்ட் ஷேக் பண்ணலை. ஆக்சுவலி ஹேண்ட் ஷேக் பண்ணியிருந்துருக்கணும். சுற்றி வளைச்செல்லாம் பேச விரும்பல, பட் ஆனால் ஹேண்ட் ஷேக் பண்ணியிருந்துருக்கணும், இருந்திருக்கணும், இருந்து ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு போயிருந்துருக்கணும். ஆனால் நேற்றுக்கு மகேந்திர சிங் dhoni அவர்கள் ஹேண்ட் ஷேக் பண்ணாததுக்கான ஒரு காரணம், அதாவது ஆர்சிபியோட விக்டரி அவருக்கு பிடிக்காதது கிடையாது, ஆர்சிபியோட பிளேயர்களுக்கு மேலே அவருக்கு கோபமும் கிடையாது, ஐயோ எங்கே தோத்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு அவமானமோ கிடையாது. மகேந்திர சிங் dhoni அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு மகேந்திர சிங் dhoni அவர்கள் வந்து கொஞ்சம் ஆனிமேட்டடாங்கிறதுங்கிறத தாண்டி இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு ஒரு dhoni ஒரு காம் அண்ட் கம்போஸ்டான சரி, அதாவது கோவப்பட மாட்டார், சிரிக்க மாட்டார், சந்தோஷப்பட மாட்டார், செலிப்ரேட் பண்ண மாட்டார் அப்படிங்கிற dhoni இருக்கும்ல, ஒரு கூல் dhoni பார்த்துருப்பீங்களா? அந்த மாதிரி dhoni இல்லாமல் நேற்றுக்கு மேட்ச் ஆரம்பத்துலேருந்து அவர் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிளேயர், அதாவது dhoniக்கும் அதுக்கும் dhoniக்கும் மற்ற பிளேயர்ஸ்களுக்கும், அதாவது dhoniக்கும் மற்ற கிரிக்கெட்டர்ஸ்களுக்கும் இல்லை dhoniக்கும் கிரிக்கெட்டர்ஸ்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமே அதுதான். சிக்ஸ் அடித்தாலும் ஒரே ரியாக்ஷன், ஃபோர் அடித்தாலும் ஒரே ரியாக்ஷன், ரன்னு போனாலும் ஒரே ரியாக்ஷன் தானே. ஆனால் நேற்றுக்கு துஷார் தேஷ்பாண்டே விராட் கோலிக்கு ஷார்ட்டாக போட்டோன்னே விராட் கோலி வந்து அவர் ரெண்டு நோ நோலுக் ஷாட் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு புல்லு ஒன்று அடிச்சதுக்கப்புறம் ரீப்ளேல காமிப்பாங்க. அப்போ மகேந்திர சிங் dhoni வந்து துஷார் தேஷ்பாண்டே கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஃபேஸ் ரியாக்ஷனோடவே ஏன் ஷார்ட்டாக போடுற, முன்னாடி போடு அப்படின்னு ஒரு ரியாக்ஷன்ஸ் கொடுப்பாரு. அது ஒன்றா. அதுக்கப்புறம் பேட்டிங்கில் வரும்பொழுது அவரோட இன்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேட்சை ஜெயிச்சிடலாம், இந்த மேட்ச் எப்படியும் ஜெயிச்சிடலாம், எப்படியும் ஜெயிச்சிடலாம்னா மேட்ச் கைக்குள்ளே தான் இருக்குது, நம்ம குவாலிஃபை ஆகிடலாம் அப்படிங்கிறது தான் dhoni அவர்களை பொறுத்த வரைக்கும். ஜடேஜா வந்து பதினேழு புள்ளி ஒன்றாவது பால் சிராஜோட பாலை வந்து சிக்ஸ் அடித்ததுக்கு அப்புறமா dhoni போயிட்டு இப்போ dhoni சொன்னது என்னென்னா, சரி அவருக்குள்ளே இந்த மேட்சை முடிச்சிடலாம் அப்படிங்கிறத மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கிற பிளேயர்ஸ்களுக்கு அதை ஜென்ரலாக கடத்துவாங்க, அந்த கான்ஃபிடண்ட்டை கொடுப்பாங்க, மேட்ச் எதுவுமே இல்லை முடிச்சிரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து பதினேழு அதே ஓவராக நாலாவது பாலை சிராஜ் திரும்பி ஆஃப் சைடில் ஒரு மாதிரி பாயிண்டில் அரைஞ்ச உடனே ஃபோர் போனதுக்கப்புறம் ஜடேஜா கிட்ட போயிட்டு ஒரு மாதிரி பேசினார். அதை பேசுறதை பார்க்கும்பொழுது dhoni கொஞ்சம் லைட்டாக சீரியஸாக இருக்கிற மாதிரியும் தென் இந்த மேட்சை முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ட் அவர்கிட்ட இருந்தது மாதிரியும் பார்க்க முடியுது. ஸோ ஜடேஜா கிட்ட இந்த மேட்ச் முடிச்சிரு அப்படிங்கிற மாதிரி திரும்ப ஒரு தடவை சொன்ன மாதிரி இருக்கிற மாதிரி தான் எனக்கு பர்டிகுலராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃப்ரீ ஹிட் பால் ஒன்று கிடச்சிருக்கும் மகேந்திர சிங் dhoni அவர்களுக்கு, ஃபெர்கூசன் போட்டுருப்பார். அந்த ஃப்ரீ ஹிட் பாலை dhoni அவர்களால் அடிக்க முடியல அப்படின்னே அவர்கிட்ட ஒரு ஏமாற்றம் பார்க்க முடியுது. அந்த ரியாக்ஷன்ஸ் அவர்கிட்ட இந்த ரியாக்ஷன்ஸ் பார்க்க முடியுது, எமோஷன்ஸ் வெளியில் வந்துச்சு. யஷ்தயாலோட பாலை வந்து அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் dhoni எப்படி சொல்கிறது டிசப்பாயின்மெண்ட் ஆனார். அவர் வந்து அவர்கிட்ட சில பல வார்த்தைகள் வெளியில் வந்ததை வாயிலிருந்து வந்ததை பார்க்க முடியுது. கிரிக்கெட்டர் அவுட் ஆகிட்டு போனாருன்னா அவர்கிட்ட இருந்து அந்த ஏமாற்றமும் சில பல வார்த்தைகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேலே அவங்களுக்கு ஒரு கோவம் வரும். சே தப்பான ஷாட் ஆடிட்டோமே, சே நம்மளால் முடிக்காமல் போயிடுச்சேன்னு ஒன்று இருக்கும்ல.
அது வந்து மகேந்திர சிங் dhoni அவர்கள்ட்ட அன்றைக்கி பார்க்க முடிந்தது. அவுட் ஆனோடனே அவர் வந்து மேலே இருக்கக்கூடிய ஸ்க்ரீனை பார்த்துட்டே போனார். இது யூஸ்வலாக dhoni பண்ண மாட்டார். அதாவது மேட்சை, அதாவது லாஸ்ட் பால் ரன் அவுட் ஆகலைன்னு கூட பார்க்க மாட்டார். குடு குடு ஓடி நேராக ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு ஓடிடுவார்ல. ஆனால் நேற்றுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் அவர் போயிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் மகேந்திர சிங் dhoni அவர் வந்து டக் அவுட்டில் இதுக்கு முன்னாடி எப்போ உட்காந்து பார்த்தேன் அப்படின்னா போன வருஷம், அதாவது ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபைனலில் டக் அவுட்டில் உட்காந்து பார்த்துட்டே இருந்தார். அவுட் ஆனதுக்கப்புறம் அவர் உட்காந்து அந்த மேட்சை பார்த்துக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் இந்த RCB vs CSK மேட்ச்சில் தான் மகேந்திர சிங் dhoni அவுட் ஆனதுக்கப்புறம் டக் அவுட்டில் உட்காந்து இந்த மேட்சை பார்த்துக்கிட்டே இருந்தார். தென் பிளேயர்ஸ் அங்கேருந்து வரவங்க முடிச்சுட்டு தான் வரணும் அப்படிங்கிறது அவருக்குள்ளே அது இருந்துக்கிட்டே இருந்தது. அதை பார்க்கவும் முடிந்தது. ஸோ கேமரா ரெண்டு மூணு தடவை அவருக்கு க்ளோஸ்லாம் போனாங்க. ஸோ இப்படி ஒரு dhoni நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு போன வருஷம் ஐபிஎல் ஃபைனலில் அதுதான் இருந்துச்சு. ஏன்னா dhoni அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த நாக் அவுட்ஸ் நாக் அவுட்ஸில் வந்து மேக்ஸிமம் தோற்றுறவே கூடாது. அதாவது ஜெயிக்கிறதுக்கான ஒரு வழியே zero point zero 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 one percentage இருக்கும் போதும் அதை மாற்றுறதுக்கான ஜெயிக்கிறதுக்கான மாற்றுறதுக்கான வழியாக dhoni பார்ப்பார். ஸோ கண்டிப்பாக இந்த மேட்சை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அவருக்கு தீர்மானமாக இருப்பார். அந்த நாக் அவுட் கேம்ஸில் வழக்கமாக அதாவது மற்றவங்கள மற்ற கேப்டன்ஸ்களோட மற்ற பிளேயர்ஸ்களை விட மகேந்திர சிங் dhoni அவர்கள் வந்து கொஞ்சம் அவேராக இருப்பார். நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸுகள் விளையாண்ட விதமோ, நேற்றுக்கு அவங்க தோத்த விதமோ, தென் பிளேயர்ஸோட எக்ஸிக்யூஷனோ, அதுக்கப்புறம் தான் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா dhoni அவர்களுக்கு எக்கச்சக்கமான ஏமாற்றமோ டிசப்பாயின்மெண்ட்டும் அண்ட் கோவமோ இருந்திருக்கு அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சது. மேட்ச்சில் ஆரம்பத்திலிருந்து அப்படி ஒரு ஒரு இன்டென்ட்டும் ஒரு எதிர்பார்ப்பும் dhoni அவர்கள்ட்ட இருக்கும் பொழுது கடைசியாக இந்த மேட்சோட ரிசல்ட் இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் ஒன்று வரும்பொழுது ஆறு பாலுக்கு பதினேழு அடிக்க முடியாத சாத்தியம் கிடையாது. ஒரு சிக்ஸ் ஒன்று அடித்து கொடுத்தாச்சு, திரும்ப அது அவுட் ஆயாச்சு. திரும்பி நாலு பாலுக்கு பதினொன்று அப்படிங்கிறதெல்லாம் அடிக்க முடியாமல் வாய்ப்பே கிடையாது. இந்த சின்ன சுவாமியில் அதெல்லாம் ஒரு மூணு பாலில் தட்டி விட்டு போயிருந்துருக்கலாம். ஆனால் அதை பண்ண முடியல அப்படிங்கும்பொழுது டெஃபினட்டாக வந்து அவருக்கு ஒரு சிவம் துபே மேலே ஒரு கோபம் இருந்திருக்கலாம். துஷார் தேஷ்பாண்டே, ஷர்துல் தாக்கூர் அவங்க ஒரு முன்னாடி போடாமல் ஒரு ஷார்ட்டாக போடுறதோ ஒரு ஃபுல் டாஸ் போட்டதோ, ஏன்னா அதுக்கப்புறம் ரவீந்திர ஜடேஜாவோட லாஸ்ட் ரெண்டு பால் அவர் இறங்கி நின்று சுற்றினது. ஏன்னா மகேந்திர சிங் dhoni அவர்கள் வந்து ஸ்டெப் அவுட் பண்ணி ஆடி இருந்திருக்கவே மாட்டார். ஸோ கிரீஸுக்கு பின்னாடி நின்று தான் எல்லா பாலும் ஆடி இருந்திருப்பார். பட் ரவீந்திர ஜடேஜாவோட பேட்டிங் அவருக்கு மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்திருக்கலாம். மொத்த கோபமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்த எமோஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக ஆகி அவர் வந்து வெயிட் பண்ணி பார்த்துருந்துருப்பார். ஸோ ஆப்வியஸ்லி ஒரு ஹேண்ட் ஷேக் கொடுக்கக்கூடாதனால ஹேண்ட் ஷேக் கொடுத்துட்டு ஸோ அவங்கள பாராட்டிட்டு அதுக்கப்புறம் போகணுங்கிற ஒரு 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 முடிவில் தான் இருந்திருப்பார். ஆனால் இங்கே தான் விஷயமே. அதாவது மகேந்திர சிங் dhoni அவர் வந்து ஹேண்ட் ஷேக் கொடுக்காதது அப்படிங்கிறது வந்து ஆர்சிபி பிளேயர்ஸ்களுக்கோ ஆர்சிபியோட சப்போர்ட் ஸ்டாஃப்களுக்கோ ஃபேஃபுக்கோ, அதாவது ஆர்சிபியோட கேப்டன் ஃபேஃபுக்கோ, அதுக்கப்புறம் ஆர்சிபியோட தூண் கிங் விராட் கோலிக்கோ வந்து இங்கே பிரச்சனை கிடையாது. பிரச்சனை அப்படிங்கிறது யாருக்கு அப்படின்னா மேபி அது மகேந்திர சிங் dhoni அவரோட ஹேட்டர்ஸ், மீடியாஸ், இவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து ஒரு பேசும் பொருள். ஸோ ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் பற்றி பேசுவாங்க, dhoniயோட பொறுமையை பற்றி பேசுவாங்க, எல்லாத்த பற்றியும் பேசுவாங்க. ஆனால் இது ஆர்சிபியோட கேம்பில் இதை பற்றி பெருசாக டிஸ்கஸ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு பிளேயர்களை எமோஷன்ஸை வந்து ஃபீலிங்ஸை வந்து அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆமாம், ஏன்னா அவங்களும் பிளேயர்ஸ்கள் தான். அதாவது எமோஷன்ஸ் அப்படிங்கிறது எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஆடணும், எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது ஆப்வியஸ்லி வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸுகளுக்கும் சரி ஹியூமன்ஸுக்கும் சரி ஒரு அளவு தான் முடியும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கு மேலே இருந்தால் அவங்க மனுஷன் கிடையாது, ஏலியனும் கிடையாது. அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது வேணான்னு அவங்களும் சொல்லுவாங்க. இப்போ மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஆப்வியஸ்லி வந்து மகேந்திர சிங் dhoni அவங்க பார்த்துருக்க மாட்டாங்களா என்ன, மகேந்திர சிங் dhoni போயிட்டு இவங்களை பார்த்துருக்க மாட்டாங்களான்னா அவங்களுக்குலாம் அந்த கான்வோ நடந்திருக்காதா என்ன? ஸோ புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் வந்து நம்ம வந்து யாரும் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் பற்றி நம்மளுக்கு கிளாஸ் எடுக்கவும் வேணாம், ஹேண்ட் ஷேக் பண்ணியிருக்கணும்னு நம்ம சொல்லவும் வேணாம். இன்னொன்று அடுத்தது என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் சில பல எக்ஸ்பர்ட்ஸ் பேசுகிறாங்க, இது மகேந்திர சிங் dhoni அவரோட கடைசி மேட்ச்சு, அவருக்கு வந்து ஹானர் பண்ணியிருந்திருக்கணும், அவருக்கு வந்து ஆர்சிபி பிளேயர்ஸ் வந்து முன்னாடியே வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணியிருந்திருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் சொல்லும் பொழுது, இங்கே வாருங்க, இந்த மேட்ச் வந்து ஆர்சிபிக்கு எவ்வளோ முக்கியமான ஒரு மேட்ச். நாலு மேட்ச் மேட்ச் தொடர்ந்து தோற்று திரும்ப அடுத்து நாலஞ்சு மேட்ச் தொடர்ந்து ஜெயிச்சு ஆறாவது மேட்சும் ஜெயிச்சு பிளே ஆஃபுக்கே வர முடியாது அப்படிங்கும்பொழுது அவங்க பிளே ஆஃபுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த மேட்ச்சில் வந்து ரெண்டு டார்கெட் வச்சு அந்த ரெண்டு டார்கெட்டையும் அவங்க முடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கும்பொழுது அவங்க அதை செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதை செலிப்ரேட் பண்ணி முடிச்சு அது கண்டிப்பாக dhoniக்கு அவங்க வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணணும், dhoniயை வந்து பார்த்து பேசணுங்கிறது மைண்டில் இருக்கும். ஆனால் அதை முடிக்கணும் இல்லை. இப்போ எமோஷன்ஸ் செலிப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து டெஃபினட்டாக கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனால் அந்த இடத்துல வந்து டைமர் வைக்கவே முடியாது. அது போகும் போகும் போகும். ஒவ்வொருத்தவங்களோட எமோஷன்ஸும் இது அஞ்சு நிமிஷமாகலாம், அஞ்சு ரெண்டு நிமிஷமாகலாம். இப்போ வரைக்கும் எனக்கு அந்த அந்த விக்ட்ரி அப்படிங்கிறது என் மனசுல இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. நான் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அதாவது தினமும் பார்க்குற ஒரு நிலாவும் சூரியனும் தாண்டி எப்பயாவது பார்க்குற ஒரு ஒரு விண்மீனை பார்த்தா, விண்மீனுங்கிறத ஒரு எரி நட்சத்திரத்தை எரிக்கல்ல பார்த்தா எனக்கு எப்படி ஒரு அதிசயத்தை பார்த்தா எப்படி இருக்கு, அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு அப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. ஒரு ரிலீஃபாக இருக்கும்பொழுது அவங்க அவங்க செலிப்ரேட் தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு செகண்டரி தான் dhoni. ஸோ டெஃபினட்டாக dhoni ப்ரியாரிட்டி லிஸ்ட்டில் அவர் இருந்திருப்பார், பண்ணக்கூடாதெல்லாம் இருந்திருக்கும் இருந்திருக்காது. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த செலிப்ரேஷன் வந்து அதுக்கப்புறம் தான் dhoni. ஸோ இன்னொன்று dhoniயோட கடைசி மேட்ச் அப்படிங்கிறது வந்து dhoni சொல்லவும் இல்லை, சிஎஸ்கே சைட்லேருந்து சொல்லவும் இல்லை, dhoni சைட்லேருந்து எந்த விதமான ஒரு நியூஸும் வரல. அப்படிங்கும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் இது எந்த இடத்துல நீங்கள் குற்றம் சாட்டுவீங்க அப்படின்னு இந்த இடத்துல இந்த இடத்துல ஆர்சிபியோட பிளேயர்ஸுக்கு வந்து dhoniக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஹானர் செலுத்திருக்கணுங்கிறது எனக்கு புரியலை. dhoni ஒரு மனுஷன், ஹியூமன், ஆப்வியஸ்லி அவருக்கு எமோஷன்ஸ் வரும். இங்கே மீடியாஸ் நானும் நீங்களோ நம்ம எல்லாரும் சேர்ந்து கேப்டன் கூல் அப்படின்னு நம்ம அவரை சொல்லுவோம். ஆப்வியஸ்லி இந்த டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு அப்புறம் dhoniயோட எமோஷன்ஸ் வெளியில் வருது. ஃபேன்ஸ் கூட அவர் விளையாடுறாரு, பக்கம் ஸ்டேஜில் அவர் அழுகுறாரு, அதுக்கப்புறம் ஜடேஜாவை தூக்கி செலிப்ரேட் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிக்ஸ் அடிச்சதுக்கப்புறம் அவர் செலிப்ரேட் பண்ணுறாரு. dhoni ஒரு என்ன சொல்கிறது, dhoniக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மனுஷன் வெளியில் வராரு, ஓகேங்களா? அவரும் மனுஷன் தானே. ஆனால் பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திர சிங் dhoni அவர்கள் வந்து பேசிட்டு போவார் பிளேயர்ஸ்கள்கிட்ட, இருக்கக்கூடிய அந்த ஜூனியர் பிளேயர்ஸ்கள்கிட்ட எல்லார்ட்டையும் பேசிட்டு தானே போவார். ஆனால் அன்றைக்கி பேசலை, ஓகேங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட எதிர்பார்ப்பு இந்த மேட்ச்சில் ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படிங்கிறது அவருக்கு இருந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது நிறைவடையுது. எனக்கு கடைசியாக என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா ஆக்சுவலி dhoni அவர்கள் இருந்து ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு போயிருந்திருக்கணும். அவரோட எமோஷன்ஸை நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், அண்ட் இங்கே எல்லாரும் ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால வந்து அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இதை பெருசாக பேச வேண்டிய ஒரு விஷயமும் கிடையாது அப்படின்னு நான் நம்புகிறேன், நான் நினைக்கிறேன். ஒன்று இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன் வார் அப்படிங்கிறது வந்து இப்போ சோஷியல் மீடியாலேயும் ரொம்ப மோசமாக போயிடுச்சு, நேர்லேயும் அது ரொம்ப மோசமாக போயிடுச்சு. செலப்ரேஷன்ஸ் மற்றவங்கள வந்து கொஞ்சம் தொல்லை பண்ணாத அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுங்கள். ஆப்வியஸ்லி எனக்கு புரியுது இந்த ஒரு விக்ட்ரி அப்படிங்கிறது வந்து இது ஆர்சிபி சிஎஸ்கேவோட victory. Obviously C C S K fans ஆர்சிபியோட ஃபேன்ஸ்களை ரொம்ப troll பண்ணியிருக்காங்க. மேட்ச் ஆரம்பிக்கிற வரைக்கும், மேட்ச் நடக்கிற வரைக்கும், போன வருஷம் எப்போ பார்த்தாலும் troll பண்ணுவாங்க. பட் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள ஹர்ட் பண்ணாமல், அவங்க நம்மளுக்கு திரும்பி பண்ண அவங்க நம்மளுக்கு பண்ணதை திரும்பி பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். பட் ஆனால் இப்போ சிபியில் ஆடக்கூடிய பிளேயர்ஸுகளுக்கு அவங்க ஆர்சிபி ஃபேன்ஸுகளால் எவ்வளோ அன்பு தொல்லைகளை தொல்லைகளை கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆப்வியஸ்லி எனக்கும் வருது அப்படின்னா எனக்கும் இருக்க தான் செய்யுது. பட் அதெல்லாம் தாண்டி தான் நம்ம போனோம். அதை தாண்டி இப்போது ஃபேன்ஸுகளுக்கு அது வழக்கமாக இருக்குது. பட் ஆனால் நேரில் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. Not only R C B fans, C S K fans obviously அவங்களும் அண்ட் மற்ற ஃபேன்ஸ் எல்லாரும் சேர்ந்து தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆப்வியஸ்லி ஃபேன்ஸ் ஒரு ஒரு கட்டத்தை தாண்டி மேலே போயிட்டு இருக்கீங்களோன்னு எனக்கு தோணுது. பட் பார்த்துக்கோங்க, வீடியோ நிறைவடையுது. இந்த விஷயத்தை இது என்னால் மசாலாவெல்லாம் பேச முடியாதுங்க. வீடியோ தான் நிறைவடையுது. மகேந்திர சிங் dhoni அவர்கள் பற்றின உங்களோட கருத்துக்களை தாராளமாக கீழே வந்து பதிவு பண்ணலாம். கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே.